கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கழக பொருளாளர் அந்நியார், கழக பொதுச் செயலாளர் அந்நியார், தம்பி பிரபாகரன், தம்பி பிரபாகரன், இளைய கேப்டன் பிரபாகரன், தம்பி பிரபாகரன், இளைய கேப்டன் பிரபாகரன், அந்நியார், அந்நியார், அன்பு தலைவர் கேப்டன் புகழ், அன்பு தலைவர் கேப்டன் புகழ், அந்நியார், அந்நியார், தம்பி பிரபாகரன், இளைய கேப்டன் பிரபாகரன், இளைய கேப்டன் பிரபாகரன்.
அவ்வளவுதானா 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 அண்ணா, அவ்வளவுதானா? போவாதுண்ணா, அவ்வளவுதானா? வராதுண்ணா, போவாதுண்ணா. அண்ணா, அவ்வளவுதானா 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 அண்ணா, வராதுண்ணா.
அம்மா, இந்த பேனரை கொஞ்சம் பின்னாடி பிடிங்கம்மா. லாஸ்டா பிடிங்க. இந்த பேனரை கொஞ்சம் பின்னாடி பிடிங்க. ஆட்கள்லாம் இப்படி வந்துருங்க.
அவ்வளவுதானா?
நிக்கிறவங்க எல்லாம் முன்னாடி வாங்க. இப்படி பேனர் பின்னாடி பிடிங்க.
போல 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 போல.
எல்லாம் இப்படி வாங்கம்மா. லேடிஸ் எல்லாம் இப்படி வாங்க.
குறிச்சியிலே விஷச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்காக நீதி கேட்டு நடைபெறுகிற இந்த மாபெரும் கண்டன
அம்மா, கொஞ்சம் உள்ள வாங்க. அம்மா, அம்மா, கொஞ்சம்.
இன்றைய தினம் பொதுச் செயலாளர், மக்கள் தலைவி, தமிழகத்தினுடைய இரும்பு மங்கை, எங்கள் கழகத்தின் காவல் தெய்வம், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் இந்த மாபெரும் எழுச்சி மாநாட்டிற்கு தலைமையேற்று கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கிற எங்களுடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், எங்களுடைய இளம் இளைய
கொஞ்சம் தயவு கூர்ந்து தாய்மார்கள் அதே மாதிரி செல்லை வச்சு படம் பிடிக்கிறவங்க மீடியாக்களுக்கு வழி விட்டுட்டு செல்லெல்லாம் கீழே இருக்குங்க. தயவு இந்த வலதுபுறம் இடதுபுறம் இருக்கிறவங்க முன்னாடி வருமாறு அந்த- அந்த தம்பி வந்து தாழ்மையா கேட்கிறாரு. தம்பியை பார்க்கணும்னா முன்னாடி வந்துருங்க.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் விடிய அரசின், திமுக அரசின் விடிய அரசின் கள்ள சாராய சாவுகளை, கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம். அந்நியர் அவர்கள் ஆணை கிணங்க, அந்நியர் அவர்கள் ஆணை கிணங்க. இளைய கேப்டன் எழுச்சி நாயகர், இளைய கேப்டன் எழுச்சி நாயகர் விஜய பிரபாகரன் தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். நாளைய தமிழக விடிவெள்ளி கழக பொதுச்செயலாளர் அந்நியர் தலைமையில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சி எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். நீதி வழங்கு, நியாயம் வழங்கு, நீதி வழங்கு, நியாயம் வழங்கு. விடிய அரசே நீதி வழங்கு. வழங்கிடு, வழங்கிடு. கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. விலகிடு, விலகிடு. முத்துசாமியே, முத்துசாமியே, பதவியிலிருந்து விலகிடு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. மக்கள் மன்னட்டிது மன்னிப்பு கேளு. நிறைவேற்று, நிறைவேற்று. போதை இல்லா தமிழகத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. கஞ்சா போதை தமிழகம் முழுவதும் தள்ளாடுது, தள்ளாடுது. மூடிவிடு, மூடிவிடு. டாஸ்மாக்கை மூடிவிடு. தாலிக்கு தங்கம் இல்லை, தாலிக்கு தங்கம் இல்லை. குடித்து செத்தால் பத்து லட்சம், குடித்து செத்தால் பத்து லட்சம். தாலி அறுந்து தொங்குதாங்க. காத்திடு, காத்திடு, காத்திடு. கஞ்சா போதையிலிருந்து தமிழகத்தை காத்திடு. பாடம் புகட்டு, பாடம் புகட்டு. தெருவுக்கு தெரு டாஸ்மார்க், ஊருக்கு ஊரு கள்ளச்சாராயம். பள்ளிகள் தொடங்கி கல்லூரி வரையில், பள்ளிகள் தொடங்கி கல்லூரிகள் வரையில் ஜோராய் நடக்குது கஞ்சா வியாபாரம், ஜோராய் நடக்குது கஞ்சா வியாபாரம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை போதையில் மிதக்குது தமிழ்நாடு.
ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு, ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு, பட்ட பகலில் வழிப்பறி கொள்ளை, பட்ட பகலில் வழிப்பறி கொள்ளை, ஆள் கடத்தலும் ஆணவ கொலைகளும் அன்றாடம் நடக்குது இங்கே. மாண்புமிகு முதல்வரே, உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தேமுதிக கண்டிக்கின்றோம். இதுதான் திராவிட மாடல் அரசு. சொல்லுங்கள் முதல்வரே, எங்கள் அந்நியர் கேட்கின்றார், கேப்டன் வடிவேல் கேட்கின்றார், இளைய கேப்டன் கேட்கின்றார், விஜய பிரபாகர் கேட்கின்றார். கேக்குதா கேக்குதா எங்கள் குரல் கேக்குதா? குடியை கெடுக்குது டாஸ்மாக், உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயா. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கள்ளக்குறிச்சி வீதியிலே பெருகுதுவா பெருகுதுவா, கள்ளச்சாராயம் பெருகுதுவா, கள்ளச்சாராயம் பெருகுதுவா. கள்ளக்குறிச்சி வீதிகள் தோறும் விஷ சாராயம் ஓடுதுவா. குடித்தவரெல்லாம் மாண்டனரே. கருணாபுரத்து கிராமத்திலே கருணாநிதியின் புதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, சென்ற ஆட்சியில் சென்ற ஆட்சியில்.